Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 67. வட்டிக்கு வைத்த நகையை கூட திருப்பி விடலாம் போல, உன் மீது வைத்த கண்ணை மட்டும் ஒருபோதும் திருப்பவே முடிவதில்லை. தபு சங்கர் வரிகள். 3 வருடங்களுக்கு பிறகு ஜெயராஜின் வீடு விழாக்கோலம் பூண்டிருந்தது. வாசலில் அழகான கலர் ரங்கோலி அலங்கரித்துக் கொண்டிருந்தது. ஆங்காங்கு தோரணங்கள் கட்டி வீட்டின் அழகு கூடியிருந்தது. வேலைக்காரர்கள் பரபரப்பாக வேலைகளில் ஈடுபட்டு இருந்தனர். மீரா அவர்களுக்கு வேலைகளை ஏவிக்கொண்டும் போனில் ஏதோ கட்டளைகளை பிறப்பித்தபடியும் வலம் வந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது வீட்டிற்குள் நுழைந்தது அந்த வீட்டிற்கு மிகவும் பரிச்சயமாகி போன லம்போர்கினி. வாட்ச்மேன் புன்னகையோடு வணக்கம் வைத்து அந்த காரை உள்ளே அனுமதித்தார். காரை நிறுத்திவிட்டு எப்போதும் போல் கம்பீரமாக நடந்து வந்தான் சேரலாதன். தன் பிஏவிடம் இருந்து அழைப்பு வர அவனிடம் பேசியபடி உள்ளே நுழைந்தான். அவனைப் போலவே போன் பேசிக்கொண்டே வந்த பெண்ணின் மீது மோதிவிட இருந்தவன் சமாளித்து ஒரு இன்ச்சு இடைவெளியில் விலகி நின்றுவிட்டான். ஓ சாரி சாரி, thank you என்று எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு அந்த பெண் அவனை தாண்டிச் செல்ல இவன் பார்வையும் அவள் பின்னாலேயே சென்றது. Sir sir, wait Sakthi, will call you in 10 minutes என்று பிஏவிடம் சொல்லி அழைப்பை துண்டித்துவிட்டு அவள் பின்னாலேயே சென்றான் சேரலாதன். யார் இவள் என்று யோசித்தபடியே அவன் செல்ல அவளோ பின்பக்கம் சென்றாள். இவனும் அவள் பின்னாலேயே சென்றான். ஸ்விம்மிங் பூலின் அருகில் இருந்த அழகான கல் இருக்கையில் அமர்ந்தாள் அவள். சொல்லுடி, உள்ள சரியா சிக்னல் கிடைக்கல, அதுதான் வெளியே வந்து பேசுறேன். வீடெல்லாம் செம சூப்பரா இருக்கு. அதுலயும் இந்த ஸ்விம்மிங் பூல், இங்கிருந்து போகவே மனசு வர மாட்டேங்குது தெரியுமா? அட ஏண்டி நீ வேற, எங்க அப்பா என்கிட்ட மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கானே கேட்க மாட்டாரு. இதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டில் ஸ்விம்மிங் பூல் இருக்கணும்னு கண்டிஷன் போடணுமா? என் அண்ணன் எப்படியோ தப்பிச்சிட்டான். அநேகமா எங்க அப்பா கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகத்தான் வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க ஒத்துக்கிட்டு இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். எருமை, என்னை மட்டும் விட்டுட்டு அவன் மட்டும் எஸ்கேப் ஆக போறான். ஆமா, நீ வேணும்னா பாரு, அதைத்தான் பண்ண போறேன். நீ ஏண்டி இவ்வளோ ஷாக் ரியாக்ஷன் கொடுக்குற? எனக்கு நிறைய ஊர் சுத்தி பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. எங்க அப்பா தான் இந்த சென்னைக்கு கூட கூட்டிட்டு வந்ததில்லையே. பேசாம இங்கேயே ஹேண்ட்ஸமா ஒரு பையனை பார்த்து கரெக்ட் பண்ணிட்டு வீட்டை விட்டு ஓடி வந்துட போறேன். அடி போடி, லைஃப்ல எதுவுமே அனுபவிக்காம 100 வருஷம் வாழ்ந்து என்னடி பிரயோஜனம்? ஒரு மாசம் ஜாலியா வாழ்ந்துட்டு கூட செத்து போயிடலாம். அவள் கூறியதை கேட்டு வாய் மேல் கை வைத்து பொத்திக் கொண்டான் சேரலாதன். ஒரு மாசம் போதுமா? என்ன மாதிரி பெண் இவள்? அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே யாரோ அவளை அழைத்தார்கள். வெண்மதி.
ஓ, பேரு வெண்மதியா? சிரித்து கொண்டான் சேரலாதன். உள்ள வா, உன்னை கூப்பிடுறாங்க. நீ போ, நான் வரேன் என்று விட்டு, நான் அப்புறமா பேசுறேன்டி என்று அழைப்பை துண்டித்தாள். ஒரு ஃபோன் பேச விடுறாங்களா? என்ன கட்டிக்க போறவங்கிட்ட முதல்ல இந்த கண்டிஷனை போடணும், எவ்வளோ நேரம் ஃபோன் பேசினாலும் திட்டக்கூடாதுன்னு. தனக்குள் புலம்பியவாறே அவள் செல்ல சின்ன சிரிப்போடு அவளையே பார்த்து கொண்டிருந்தான் சேரலாதன். திடீரென்று அவன் கையை பிடித்து யாரோ இழுக்க திகைத்து யார் என்று பார்த்தான். கீர்த்தியை கண்டு புன்னகைத்தான். சுற்றும் முற்றும் பார்த்தவாறே அவனை இழுத்துச் சென்ற ஓரிடத்தில் நிறுத்தினாள். ஹே குட்டச்சி, எதுக்கு என்ன இழுத்துக்கிட்டு வர? ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன். பார்ரா, நான் குட்டச்சின்னு கூப்பிட்டாலே சண்டைக்கு வருவ, இன்னைக்கு என்ன அப்படியே பம்முற? ஏளனமாக கேட்டான். அண்ணா. ஐயையோ, இது வேறயா? நெஞ்சில் கை வைத்து அதிர்ந்ததைப் போல் பாவ்லா காட்டி 2 அடி பின்னால் நகர்ந்தான். மீண்டும் அவன் கைப்பிடித்து தனக்கு அருகில் இழுத்தாள் அவள். எதுக்கு இவ்வளோ பக்கமா இழுக்கிற? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க யாராச்சும் பார்த்தா நாம 2 பேரும் லவ் பண்றோம்னு தப்பா நினைச்சிட போறாங்க. ஐய, இந்த மூஞ்ச எல்லாம் யார் லவ் பண்ணுவா? யாரோ என்கிட்ட ஹெல்ப் வேணும்னு கேட்டாங்க. ஹிஹிஹி, நான் சும்மா சொன்னேன். ஜுஜு ஜுஜு, கோச்ச கூடாது. நீ வேணும்னா பாரு, சூப்பரான ஒரு பொண்ணா பார்த்து கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்றேனா இல்லையான்னு பாரு. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல என் பிரச்சனையை கவனிங்க. என்ன பிரச்சனை உனக்கு? மாப்பிள்ளை போட்டோ இருக்கா? நான் பார்க்கணும். அவனோ ஏளன பார்வை பார்த்தான். எதுக்கு இப்படி பார்க்குறீங்க? டேடி, அக்கா, அத்தான் இவங்க 3 பேரும் யாரை கை காட்டுறாங்களோ அவங்கள கண்ணை மூடிக்கிட்டு கல்யாணம் பண்ணிப்பேன். பையன் போட்டோ கூட எனக்கு தேவையில்லை. இப்படி யாரோ சொன்னதா கேள்விப்பட்டேனே. ஐயோ ஆமா ஆமா, நான் தான் அப்படி சொன்னேன். ஒரு பேச்சுக்கு சொன்னா இந்த அத்தான் நிஜமாவே என்கிட்ட யாரும் போட்டோ காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன, நீ தான் உன் அத்தான் பேச்ச மீற மாட்டியே. மாட்டேன்தான், ஆனா ஆனா மாப்பிள்ளை எப்படி இருப்பாருன்னு பார்க்க ஒரு கியூரியாசிட்டி இருக்காதா? ப்ளீஸ் அண்ணா. உனக்கு நான் ஏன் ஹெல்ப் பண்ணணும்? வீட்டில் அத்தானை மீறி யாரும் என்கிட்ட காட்ட மாட்டாங்க. அந்த ஜோஷிக்கு தான் அத்தானை கண்டா ஆகாதே. அவகிட்ட கேட்கலாம்னு பார்த்தா அவ ஃபோனுக்கு ஃபோட்டோவே அனுப்பலையாம். மீரா அக்கா தன் ஃபோன்ல இருந்த ஃபோட்டோவை காட்டி ஓகேவான்னு கேட்டாளாம். அவ்வளவுதான். அக்கா மாப்பிள்ளை பார்க்க நல்லா தான் இருக்காரு, நீ எதுவும் யோசிக்காதன்னு சொல்றா. ஆனா அதுதான் என்னை இன்னும் கியூரியாசிட்டி அதிகமாக்குது. அதனால தான் உங்களை கேட்குறேன். ப்ளீஸ் ப்ளீஸ், என்னை பார்த்தா பாவமா இல்லையா? போன வாரம் நான் வந்திருந்தப்போ என் காஃபியில் உப்பு போட்டியே, அப்போ என்னை பார்த்தா பாவமா இல்லையா? அது அது அதுக்கு வேணும்னா நான் சாரி கேட்கவா? ஆனா நான் கொஞ்சமே கொஞ்சமாக தான் போட்டேன், நீங்க தான் அதை கண்டுபிடிச்சிட்டீங்க. கண்களை சுருக்கி விரலில் அபிநயம் பிடித்து சொல்லிக் கொண்டிருந்தாள். கொஞ்சமே கொஞ்சம் இல்ல? பாவமாக முகத்தை வைத்து மேலும் கீழும் தலையசைத்தாள். சரிதான் என்று விட்டு சுற்றும் முற்றும் பார்க்க சிறிது தூரத்தில் நின்றிருந்தான் ஒருவன். கீர்த்தியையே ரசனையாக பார்த்தபடி அவன் இருக்க சேரலாதன் அவனை கண்டதும் சட்டென்று பார்வையை திருப்பி அவனும் முதுகை காட்டி நின்று கொண்டான்.
உள்ளுக்குள் விளைந்த சிரிப்பை அடக்கியபடி ஹலோ மிஸ்டர் என்று சத்தமாக அழைத்தான். என்ன பண்றீங்க நீங்க? யார் அவரு? அடிக்குரலில் பயந்தவாறு கேட்டாள் கீர்த்தி. அவனோ கடவுளே என்று மானசீகமாக தலையில் அடித்துக்கொண்டு திரும்பி எஸ் என்றான் தன் உணர்வுகளை மறைத்து கொண்டு. நீங்க மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு தானே? சேரா கேட்டதும் ஒரு நொடி திகைத்து பிறகு சமாளித்து ஆமாம் என்றான். ஹாய், நான் பொண்ணோட அக்காவுக்கு ஃப்ரெண்ட். I am Cheralathan. அவன் கை நீட்ட இவனும் பதிலுக்கு கை கொடுத்தவாறே கீர்த்தியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு இவங்க என்றான். நான் பொண்ணோட ஃப்ரெண்ட் என்றாள் சேராவை முந்திக்கொண்டு அவசரமாக. ஓ ஹலோ என்றான் அந்த புதியவன் அவளிடம். அவன் கையை நீட்டி இருக்க அதனை கண்டுகொள்ளாதது போல் புன்னகையை மட்டும் தந்துவிட்டு சேராவை பார்த்து கேளுங்க என்றாள். என்ன கேட்கணும்? உங்க ஃப்ரெண்டோட போட்டோ இருக்கா? இவ பார்க்கணுமாம். அவனோ அவனை மேலும் கீழும் பார்த்தவாறே எதுக்கு? அதுதான் இன்னும் கொஞ்ச நேரத்துல நிச்சயமே பண்ண போறாங்களே, அப்போ உங்க ஃப்ரெண்டு பக்கத்துல ஹேண்ட்ஸமா நிப்பான், அப்போ பார்த்துக்கோங்க என்றான். ஒற்றை புருவம் ஏற்றி இறக்கி ஓஹோ என்றாள் கீர்த்தி. என்ன ஓஹோ? உங்க ஃப்ரெண்ட் அவ்வளோ ஹேண்ட்ஸமா? அஃப்கோர்ஸ், உங்க ஃப்ரெண்டெல்லாம் அவன் பக்கத்துல நிற்க கூட முடியாது. அப்பாடா, அப்போ சரி, நான் அவகிட்ட போய் சொல்லிடுறேன். அவ ஏற்கனவே ஒரு பையனை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஒருவேளை இந்த மாப்பிள்ளை இவளுக்கு பொருத்தமா இருந்தா அவனை கழட்டி விடணுமேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. இப்போதான் அவ ரொம்ப அழகுன்னு தெரிஞ்சிருச்சே, இனி ப்ராப்ளம் இல்லை. இன்னும் நிச்சயம் ஆரம்பிக்க 1 hour இருக்கு இல்ல, அதுக்குள்ள அவ இங்க இருந்து அவனை தேடி ஓடி போயிடுவா. அவன் திகைக்க சேராவோ அடிப்பாவி என்று உள்ளுக்குள் முனகியவாறு வாயின் மேல் கையை வைத்து விட்டான். எப்படி கண்டுபிடிச்சா இவர்தான் மாப்பிள்ளைன்னு? நாம இவளை ஓட்டலாம்னு பார்த்தா இவ இவனை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு சம்பவம் கன்ஃபர்ம். என்னங்க இப்படி சொல்றீங்க? இது தப்பில்லையா? அட விடுங்க, வாழ்க்கையில தப்பே பண்ணாம இருக்க முடியுமா என்ன? அழகான பையன்னா நிச்சயம் திமிராதான் இருப்பான். நாளைக்கு என் ஃப்ரெண்டை மட்டம் தட்ட மாட்டான்னு என்ன நிச்சயம்? இந்த பையன் வேண்டாம், அவளை இப்பவே இங்கிருந்து ஓடிப்போக சொல்லிடுறேன் என்று விட்டு வேகமாக அவள் செல்ல அவனோ அவசரமாக சேராவை பார்த்தான். அவன் ஏதோ சொல்ல வரும் முன் சேராவின் கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்று விட்டாள் கீர்த்தி. குழப்பத்தோடு கெஸ்ட் ஹவுஸை நோக்கி சென்றான் அவன். ஆம், மாப்பிள்ளை வீட்டு ஆட்கள் காலை 8 மணிக்கே வந்துவிட அவர்கள் நீண்ட தூர பிரயாணம் செய்து வந்ததால் அவர்கள் தங்களை தயார் செய்து கொள்ள தோட்டத்திற்கு அந்த பக்கம் இருக்கும் கெஸ்ட் ஹவுஸில் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். வேகமாக கெஸ்ட் ஹவுஸிற்கு சென்றவன் அவசரமாக ரகுவை அழைத்தான். ஹலோ, நான் வித்யாதரன் பேசுறேன். சேராவை உள்ளே இழுத்துச் சென்ற கீர்த்தி வீட்டிற்குள் சென்றதும் அவன் தலையில் நங்கென்று கொட்டினாள். ஆ, ஹேர் ஸ்டைலை கலைக்காதடி. போயா ஹேரு? என்னது? இல்லை இல்லை, இது ஒரு ஹேர் ஸ்டைலான்னு கேட்க வந்தேன். நல்லா கேட்க வந்த. ஆமா, எப்படி அவர்தான் மாப்பிள்ளன்னு கண்டுபிடிச்ச? சீக்ரெட், ஒற்றை கண்ணடித்து கூறினாள். நீ வேற ஏதேதோ சொல்லிட்ட. அவர் அவங்க வீட்டில் சொல்லி நிச்சயத்தை நிறுத்திட்டா என்ன பண்ணுவ?
அவனை பார்த்தா அவ்வளோ ஒர்த்தா எல்லாம் தெரியல. எப்படியும் அந்த பேக்கு அத்தானுக்கு தான் கால் பண்ணியிருக்கும் என்றாள் அலட்சியமாக. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.